நண்பர்களே, மதுரை கூடல் புதூரில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வீடுங்க. ஒரு பதிமூணுக்கு இருபத்தி ஆறு அப்படின்ற அளவீட்டில் இந்த வீடு உள்கட்டமைப்பு இருக்குது. முக்கால் சென்ட்டுங்க. அதாவது டபுள் பெட்ரூம் வருது. கீழே ஒரு ஹாலு, கிச்சன், பெட்ரூம், மாடியில் ஒரு பெட்ரூம், அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூமோட இந்த வீடு வந்துடுது. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, விலை வந்து நெகோசியபிள் பண்ணி பேசிக்கலாம். வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். வீடு வந்து ஒண்டர்ஃபுல்லான வீடுங்க. இப்படி வருதுங்க. இந்த மாதிரி டோரு எல்லாமே நல்லா இருக்குது. போரெல்லாம் இந்த மாதிரி வந்துடுது. இந்த இடத்துல போர் வந்துடுது. சின்னதாக வண்டி எதுவும் இங்கனுக்குள்ள நிப்பாட்ட முடியாது, வாசலில் நிப்பாட்டிக்கலாம். பாருங்கள், ஒரு ஒரு மூ ஒரு பத்து சதுரடி இருக்கும் இந்த இடம். அந்த இடத்துலேயே வந்து பாருங்கள், இந்த மாதிரி பேனல் போர்டெல்லாம் வந்துடுது, ஸ்டெப் வந்துடுது. இந்த மாதிரி கதவெல்லாம் நல்லா அருமையாக பாலிஷ் பண்ணி வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி பெயிண்டிங்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கரண்ட் இல்லாமல் இருக்குது. இன்னும் லைட் இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இருந்தாலும் நம்ம வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு நம்ம வந்துட்டோம். ஒரு நான்கு நான்கு எட்டு மூணாங்க பன்னெண்டு ரெண்டு நாலு ஆறு எட்டு. இது வந்து ஒரு நூறு சதுரடி பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமாக இருக்குது, ஹாலாக இருக்குது. ஹால் பாருங்கள், இந்த மாதிரி பத்துக்கு பத்து வரக்கூடிய ஹால் இருக்குது. அதிலே நல்லா அந்த இதெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. T V cupboard, pooja room cupboard எல்லாமே நல்லா ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதில் எல்லாமே கார்னர் பூரா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்கங்க. நல்லா இருக்குது பாருங்க, நல்லா இருக்கா? இப்படி வருதுங்க, ஒண்டர்ஃபுல்லாக இருக்கா? அது நடுவில் இந்த பூ டிசைன் பாருங்க. இது நீங்கள் நேரில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது நேரினுடைய இது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். இப்படியே வாங்க, ஒரு நாற்பது சதுரடி இருக்கக்கூடிய கிச்சனாக இருக்குது. இதில் இந்த கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்கிறாங்க. செல்ஃபெல்லாம் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மேலெல்லாம் பாருங்கள், கபோர்டு வந்து நல்லா அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வேலையெல்லாம் நல்லா இருக்குது. அழகாக டைல் போட்டிருக்கிறாங்க.
பெட்ரூம் பாருங்கள். பெட்ரூம் வந்து ஒம்பது ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு எழுபத்தி ரெண்டு சதுரடி எழுபத்தி ரெண்டு சதுரடியில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமை நம்ம பார்க்குறோம். இதில் வந்து இந்த மாதிரி செல்ஃபெல்லாம் வந்துடுது. மேலே கபோர்டு ஒர்க் வந்துடுது. இந்த மாதிரி செல்ஃப் வந்துடுது. உள்ளே வந்து இந்தியன் டாய்லெட் வந்துடுது. கரண்ட் இல்லை, அதனால் ஒரு லைட் போட்டு காட்ட முடியலை, பவர் இல்லாமல் ஆயிடுச்சு. அப்படியே வாங்க மாடியில் போய் பார்த்துருவோம். இந்த மாதிரி ஸ்டெப்ஸு நல்லா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்பேசியஸான மாடி, ஃபுல்லாகவே ரெசிடென்சியல் ஏரியா தாங்க. ஃபுல்லாக பாருங்கள், நல்ல ஃபுல்லாக வீடுகளாக இருக்குது. பச்சை பசேர்ன்று அந்த பசுமையான ஒரு நில பகுதியை பார்க்குறோம். அப்படியே உள்ளே போகிறோம். இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. கீழே இருக்க அதே சைஸ் தான். ரெண்டு நாலு ஆறு எட்டு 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 ஒம்பது எழுபத்தி ரெண்டு சதுரடி இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூமை பார்க்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இந்த மாதிரி கீழே இந்தியன் டாய்லெட், மேலே வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டுங்க. இந்த மாதிரி சவர் எல்லாமே வந்துடுது. மேலே வந்து பெரிய லாஃப்ட் வந்துடுதுங்க. அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே செல்ஃபெல்லாம் இந்த மாதிரி வந்துடுது. நல்லா அகலமான செல்ஃபாகவே இருக்குது பாருங்கள். நல்ல காற்றோட்டம் உள்ள இடம், தண்ணி நல்ல ஈல்டு இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். விலையை நெகோசியபிள் பண்ணிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனலுங்க pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.